வேலையை ரசித்து பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் இட்லி சுடுறதா கூட இருக்கலாம்.
முருகன் நம்ம கம்பெனிக்கு வந்ததுக்கு அப்புறம் 15% ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
சூப்பர்யா, சரியான வேலைக்காரையா நீ.
நமக்கு அப்புறம் இந்த வீடும் நம்ம கடையும் அப்படியே போயிடுமோன்னு.
அவன் எங்கே போக போகிறான்? இங்கே தான் திரும்பி வர போகிறான், இங்கே தான் திரும்பி வர போகிறான், இங்கே தான் திரும்பி வர போகிறான்.
தள்ளிக்கங்க.
ஏப்பா முருகா, அந்த பொண்ணு கயல் யாரு? உம்பிட்டு வேலை செய்து
ஒக்காளி கொமட்ல குத்துனா.
You are the best.
நான் உனக்காக ஒரு பெரிய எம்பையரே கட்டி வச்சிருக்கேன். இப்படி பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி? Look at Murugan.
பெரிய மிஷிலின் ஸ்டார் ரெஸ்டாரண்ட், ஒரு டப்பா குடிசைக்கு.
அது வெறும் கடையில் தம்பி, இந்த ஊரோட அடையாளம்.
அந்த Idli Kadai எங்க ஊருக்கே பெரிய சென்டிமெண்ட் சார்.
அவனை முழுசா அழிக்காம நான் இங்கிருந்து வர மாட்டேன்.
வேண்டாயா, கட்டணா பெறாத அவங்க அப்பனோட இட்லி கடைக்காக அவன் சாகிறதுக்கு ரெடியா இருக்கா.
ஆத்தி, இட்லி சுடுறதுன்னா அவ்வளோ இஷ்டமா?
நான் என்னவோ இட்லி சுட தான் பிறந்த மாதிரியே எனக்குள்ள ஒரு நினப்பு.
ட்ரெய்லரே மறுபடியும் மறுபடியும் பார்க்கணும் மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பரான ஒரு ட்ரெய்லர் இல்ல?
கண்டிப்பா Dhanush சாரோட டைரக்ஷன்ல இவ்ளோ ஒரு ஃபீல் குடான படம் அக்டோபர் 1 நம்ம தியேட்டர்ஸ்ல.
So we are really, really looking forward for Idli Kadai. Idli Kadai produced by Dawn Pictures and Wunderbar Films. Tamil Nadu theatrical release by Red Giant Movies, Inban Udhayanidhi மற்றும் satellite partner Kalaignar TV, audio label by Saregama. So October 1st இருந்து சும்மா தெறிக்க விட போகுது நம்மளோட Idli Kadai.
அண்ட் அடுத்ததா கண்டிப்பா வந்து ட்ரைலரும் பார்த்தாச்சு. அண்ட் வந்து ஒரு ஒருத்தரா கூப்பிட்டு மேடையில் ஏறி அவங்களுக்கு இந்த படத்துல எவ்வளோ அழகான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அண்ட் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா இருக்கு. அதுல நம்ம முதல்ல யாரை கூப்பிட போறோம் தியா?
எல்லாருமே வெயிட் பண்ணிருக்காங்க. ஓகே, ஸோ எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து பேசுறதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிருக்காங்க. அதுல முதல்ல இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஆக்டரும் வந்து நடிக்கும் போது சார் இவங்க அவங்கள மாதிரி நடிக்கிறாங்கப்பா, அந்த சாயல் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இல்ல அவங்க டைரக்ட் பண்ணாலும் இது அந்த ஒரு சாயல்ல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இவரோடது மட்டும் அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
கரெக்ட். ஆக்சுவலி அவருக்கு போட்டி அவரே தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு படம் எடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சிங்கிள் கேரக்டரை வச்சு தான் இந்த படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்ல எடுக்கிறேன் அப்படின்னாரு. அடுத்து ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பர்சன் சிங்கிள் ஷாட்டை வச்சு ஒரு படம் பண்ணேன்னு சொன்ன evergreen this exploring director Parthiban sir வாங்க.
35 வருஷமா மக்கள் மனசுல கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு அப்படின்னு கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மா மனிதன். Let's welcome Parthiban sir.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இந்த பட்டாசெல்லாம் வேஸ்ட்டு. உங்களுடைய கைத்தட்டலுக்கு முன்னாடி இங்கே கொளுத்துற பட்டாசெல்லாம் வேஸ்ட்டு. Idli Kadai எனக்கு ஒரு தனி அனுபவம், ஒரு சந்தோஷமான அனுபவம். இந்த ட்ரைலர் பார்த்தீங்கல்ல, அதில் ஹீரோயின் வந்து Dhanush ஐ ஒரு முத்தம் கொடுக்குறாங்கல்ல,
பார்த்து
அது எவ்வளோ சந்தோஷமாக, அது குட்டியாக இருக்கும். அந்த முத்தம் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், ஆனால் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்துக்குள்ளே அந்த முத்தம் மாதிரி நான் ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். Dhanush சார் மேலே வரும்போதே சொன்னார், கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார், கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்றாதீங்க, கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்றாதீங்க அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரொமான்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரொமான்ஸ் தான் பெரிய ஹீரோயிசம். மக்கள் திலகம் எம்ஜிஆரை பார்த்தோம்னா அவர் என்னதான் ஆக்ஷன் மக்களுக்கு நல்லது என்ன சொன்னால் கூட அவருடைய ரொமான்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி Dhanush கிட்ட நான் ரொம்ப ரசிக்கிறது அவருடைய மறைமுகமான, வெளியில் சொல்ல முடியாத அந்த சந்தோஷமான ரொமான்ஸ். அதை நான் உண்மையிலேயே ரொம்ப ரசிக்கிறேன், அதை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் அந்த ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க நான் அவரை பற்றி சொன்னது. நான் நிறைய டைரக்டர்ஸ்ட்டை ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த 35 வருஷத்தில் நிறைய டைரக்டர்ஸ்ட்டை ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 4-5 பேரை மட்டும்தான் நான் டைரக்டர்னு அக்செப்ட் பண்ணிக்குவேன். மீதி எல்லாருமே ரைட்டர்ஸாக இருப்பாங்க. அந்த கதையை இந்த நாயகர்கள் மூலமாக அந்த கேமரா வழியாக எப்படி கொண்டு வர்றதுங்கிற மாதிரியான ஒரு டைரக்டர்ஸாக இருப்பாங்க. ஆனால் சில டைரக்டர்ஸ் மட்டும்தான் இந்த நடிகர்கள்ட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு நடிப்பை கொண்டு வரணும். அந்த மாதிரி என்னுடைய ஆயிரத்தில் ஒருவன் மிஸ்டர் செல்வராகவனுடைய அவர்கிட்ட நான் வந்து ஒரு முழுமையான டைரக்டரை பார்த்து நான் ரசித்தேன். அதுக்கு அடுத்தபடியாக அவர் வீட்டில இருந்தே மறுபடியும் இன்னொரு சிங்கக்குட்டி. நான் லாஸ்ட் டைம் அந்த சென்னையில் நடந்த ஃபங்க்ஷனில் நான் பேசும்போது சொன்னேன், Dhanush வந்து வந்த உடனே என் தலையில் கை வச்சாருன்ட்டு. அதை நான் வந்து ரொம்ப செல்லமாக, அதாவது என்னென்னா அவர் மேடையில் பேசும்போது சொன்னார், பார்த்திபன்னா எல்லாத்தையும் வித்தியாசமாக செய்கிறீங்க இல்லையா, அதனால் நானும் வந்து இந்த பார்த்திபனை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக காட்டணும்னு ஆசைப்பட்டேன்னு. அதை நான் ரொம்ப ரசித்தேன். தலையில் கை வச்சதை ரசித்தேன், டைலாக் இப்படி தான் பேசணும்னு சொன்னதை ரசித்தேன். முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் மட்டும்தான் அந்த ஷூட்டிங் இருந்தது. அந்த ஷூட்டிங்குள்ளே அவர் எப்படி இயங்குறாருங்கிறத நான் ரொம்ப ஒரு காதலி மாதிரி கவனிச்சுட்டே இருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி அவரோட பணிபுரிந்த இந்த படம். இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்குது அவரை பற்றி. Sathyaraj சார் இந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. நடிகர்கள் வந்து வாழ்க்கையில் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் உச்சத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேல அவங்களுடைய நிலை மாறிடுது. இன்றைக்கி ஃப்ளைட்டில் நான் அவரோட வரும்போது சொன்னேன், ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ரஜினி சாரை விட அவர் தான் பெரிய ஒரு ஸ்டைல் அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதர். நான் நடித்த ஒரு படத்தில் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக வரும்போது எனக்கு கேரவன் கொடுத்துருந்தாங்க. அவரை கேரவன் இல்லாமல் ஒரு சேர் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. நான் அவரை பார்த்துட்டு பதறி போய், சார் நீங்கள் வாங்க சார், என்னுடைய கேரவனை வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சேன். இந்த விஷயத்தை Sathyaraj சார்கிட்ட சொல்லும்போது Sathyaraj சார் சொன்னார், அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா சினிமாவே வேணாம் போங்கடான்னு போயிடுவேன் நான் அப்படின்னாரு. ஆனால் நான் Sathyaraj சார்கிட்ட உங்கள் எல்லாரும் முன்னாடி சொல்லிக்கிறேன், அவருடைய வாழ்நாளுடைய கடைசி நாள் வரைக்கும் அவர் பெரிய ஸ்டாராக மட்டுமே இருப்பாரே தவிர அவருக்கு அடுத்த நிலைன்னு ஒரு நிலை வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. கோயம்புத்தூர்காரவங்களாம் சேர்ந்து இருந்திருந்தா கை தட்டலாம்ல, அவரும் கோயம்புத்தூர் தானே. நான் வந்து Sathyaraj சாரை வந்து அவசரக்காரின்னு ஒரு படத்தில் நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, பட் our villain. அப்போ எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ என்கிட்ட பழகுறாரு. அதாவது இப்போ என்கிட்ட பழகுறது பெரிய விஷயம் இல்லை, அப்போவே என்கிட்ட இப்போ இருக்கிற மாதிரி அப்போ பழகுனாரு. அப்படின்னா அப்படி ஒரு நட்புக்கு மரியாதை கொடுக்குற ஒரு நல்ல மனிதர். அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு, அவரோட சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன். மிஸ்டர் ஆகாஷ் பாஸ்கரனை பற்றி சொல்லணும். ஒரு படம் எடுக்கிறத விட அந்த ப்ரொமோஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை ரொம்ப சிறப்பாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஜிவி பிரகாஷ் அவருடைய பாடல் வந்து பாருங்க, ஜிவி பிரகாஷ்ன்னு சொன்னால் அந்த பிஜிஎம் நீங்கள் கொடுக்குற சவுண்டு தான் பிஜிஎம்மாக இருக்கு.
அவருடைய பிஜிஎம் பிரமாதமாக இருக்கும்னு சொல்லணும்னு பார்த்தா அவருக்கு பெயருக்கு பின்னாடி நீங்கள் கொடுக்குற பிஜிஎம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு படத்துக்கு 2 ப்ளஸ் பாயிண்ட் 3 ப்ளஸ் பாயிண்ட் இருக்கலாம்னா அதில் முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் வந்து ஜிவி பிரகாஷாக இருக்கார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஷ்ரேயாஸ் சொல்லவே வேண்டாம். அவர் வந்து இன்றைக்கி ஏன் இவ்வளோ திருக்குறள் மாதிரி பேசினாருன்னு எனக்கு தெரியல. மேபி ஃப்ளைட்டுக்கு நேரம் ஆயிடுச்சுங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். பொதுவாக ஒரு ஹீரோயினை அழகாக்கிறதுக்காக ஒரு காஸ்டியூம் டிசைனரை வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு ஹீரோயின் மாதிரி அழகாக இருக்கிற ஒரு காஸ்டியூம் டிசைனரை வச்சுருக்கிறது இந்தியாவிலே இந்த கம்பெனியில் மட்டும்தான். காவியா, கிரண் கௌஷிக், பிரசன்னா, இப்படி ஒவ்வொருத்தர் பேராக சொல்லிகிட்டே போகலாம். Jackie, குறிப்பாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் மிக சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் ஏதாவது பெயர்களை விட்டு போயிருக்கலாம், கொஞ்ச நேரம் ஞாபகப்படுத்தி நான் சொல்கிறேன். எனக்கு ஏதோ கேள்விகள் வச்சுருக்கீங்களா?
சார்.
கேள்விகள் ஏதோ வச்சுருக்கீங்களா?
சார்
சார் இப்படி வந்துருங்க சார், இப்படி.
கேள்விகள் ஏதோ வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சார், இப்படி வந்துருங்க சார், இப்படி வந்துருங்க சார்.
ஆமாம் ஆமாம் சார், வந்தோடனே அப்படியே மடமட மடன்னு நீங்களே வந்து பேசிட்டீங்க.
அதை கேட்டிங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் தயாராகிக்கலாம்.
நாங்க கேட்கணும்னு நினைச்சு கூட நீங்களே வந்து கேட்டீங்க.
ஆமாம் சார், வச்சிருந்த 2-3 கேள்வியெல்லாம் கூட நீங்களே ஆன்சர் பேப்பர் அவுட் பண்ணிட்டீங்க. அப்புறம் கொஸ்டின் பேப்பர் வீணா போயிடுச்சு.
ஆனா ஒரு விஷயம் இருக்கு, நீங்க எந்த ஒரு விஷயம் பேசினாலுமே அவ்வளோ அழகா ஹைக்கூ கவிதையா வந்து ரிப்ளை பண்ணுவீங்க. அது எல்லாருமே ரசிப்பாங்க, நானும் ரொம்ப ரொம்ப ரசிப்பேன். ஸோ இந்த ஒரு மேடையில கோவை மக்களுக்காக நாங்க ஒரு சில விஷயங்கள் சொல்றோம், அது உங்களோட ஸ்டைல்ல உங்களோட ஹைக்கூ கவிதையா நீங்க வந்து சொல்லணும்
ஆமாம் சார், ஹைக்கூ
சொல்லு.
சார்.
கவிதைனாலே அது பார்த்திபன் சார் தான் அப்படின்னு தான் எங்கள் எல்லாருக்குமே தெரியும் சார்.
ஆமா
அதனால வந்து ஒரு டாபிக் சொல்றேன் சார், அதில் ஒரு சின்னதா முதல்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப்.
ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஷிப், அடுத்தது கேளுங்க.
சார், ஃபர்ஸ்ட் அப்ப நான் கேட்கிறேன் சார்.
ஓகே சார்.
கேளுங்க.
காதல் சார்.
தெரியுதா இப்போ நான் எதுக்காக ஃப்ரெண்ட்ஷிப் அவாய்ட் பண்ணேன்னு தெரிஞ்சுதா?
ஆ, காதலுக்கு அப்புறம் தான் சார் ஃப்ரெண்ட்ஷிப்.
காதலுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ஏன்னா பிரேக்கப் பண்ணணும் இங்கே தான் வரணும்.
இன்னொரு தடவை கேளுங்க.
சார் காதல் சார்.
சாதல் சாதாரணம், சாதல் சாவுறது, சாதல் சாதாரணம், காதல் சதாரணம். புரியுதா?
புரிஞ்சா
கரெக்ட் சார், ரணம் தான் சார், இங்க நிறைய பேருக்கு ரணம் தான் அது.
Next
Next friendship sir.
Friendship அப்புறம் வரலாம். அடுத்தது
ஐயோ, அவனுங்களை அவாய்ட் பண்றதே நம்ம வேலையா போச்சு சார்.
சார்? Politics sir,
politics.
அரசியல்.
ஆ தெரியும் சார். ஓகேப்பா.
பாத்தீங்களா சார், பாலிடிக்ஸ்ல பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
நான் சொல்றேன், நீங்க நினைக்கிறதா சொல்றேன். விஜயம் யார் வேணாலும் செய்யலாம், விஜயம் யார் வேணாலும் செய்யலாம், ஜெயம் உங்க கையில தான் இருக்கு.
Okay sir.
ஆனா நான் தான் CM 26 onwards.
Sir இப்பயாச்சும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வரலாமா சார்?
Okay sir.
அப்புறம் தான். ஓகே
Next
sir, அப்ப மொத்தமும் நானே கேட்கிறேன் சார். Idli Kadai sir.
Idli Kadai.
ஆமா,
Idli Kadai. இட்லிக்கு தினுசு தினுசா செய்வாங்க சட்டினி. இட்லிக்கு தினுசு தினுசா செய்வாங்க சட்டினி. இட்லி கடைக்கு தனுசு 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 மட்டுமே இனி.
ஓகே. இப்போ
sir, Kovai sir.
Kovai sir.
Kovai.
கோவைக்கு ஒரு ஹைக்கூ சொல்லுங்க சார்.
ஆடவருக்கு பிடித்தது பாவை, ஆடவருக்கு பிடித்தது பாவை, அனைவருக்கும் பிடித்தது கோவை.
ஆடா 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 ஆடா, அருமை அருமை. இப்போ நம்மளோட Dhanush சார்.
சென்னை ரொம்ப பெருசு, வட சென்னை தனுசு.
சார் இல்ல சார், என் ஃப்ரெண்டு மாதிரியே கடைசி வரைக்கும் அதை அவாய்ட் பண்றீங்கன்னு நினைச்சேன் சார்.
ஃப்ரெண்ட்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப் இப்போ Dhanush சார் மேலே வச்சிருக்காங்க இல்லையா இந்த ரசிகர்கள், அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். இது டைட்டானிக் மாதிரி கவிழாத ஒரு ஷிப் இது.
ஆஹா,
வேற ஏதாவது கேட்கணுமா?
Wonderful sir, thank you, thank you.
super sir, thank you sir, thank you so much sir.
உண்மையிலேயே இந்த படத்தோட வெற்றி விழால மறுபடியும் உங்களோட வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. மீண்டும் ஒரு
பார்த்திபன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். Come on boys.